பிரதமர் நரேந்திர மோடியின் சர்வாதிகார அணுகுமுறை இந்த தேர்தலோடு முடிவுக்கு வந்துவிடும் என கன்னியாகுமரி நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் வசந்தகுமார் தெரிவித்துள்ளார். அவருடன் நம்முடைய செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
மாவட்ட மக்களின் மனநிலை எந்த மாதிரி இருக்கு?
மனநிலை 100% இந்த மோடி வரக்கூடாது. மெயினா வந்து இந்த வியாபாரிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இந்த ஜிஎஸ்டி வந்து ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணவங்கெல்லாம் இல்லை, 1008 கேள்விகள், வியாபாரம் பண்ண முடியல, ஆன்லைன் அது இதுன்னு வந்து வியாபாரமும் பண்ண முடியல, அடிப்படை எல்லாம் இல்லை. அதே நேரத்தில் பார்த்தா இங்கே நம்ம அண்டி தொழிற்சாலை எல்லாம் மூடி கிடக்கு, அதில் லட்சக்கணக்கான பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரப்பர் ஃபேக்டரி மூடி கிடக்கு, அதில் வேலை செய்கிற 4000 பேரும் கூலி உயர்வு கேட்டு 5 வருஷமாக போராடுறான். ராதாகிருஷ்ணன் ஒன்றுமே செய்யலை. அதனால் அவர் போட்டி போடுவதை விட நம்ம விலகி போகிறதா நல்லதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
அதாவது திரு வசந்தகுமார் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்திருக்காரு. ஒண்ணு, தோல்வி பயத்தால தான் இந்த மாதிரி வாக்குறுதிகளை மாவட்ட மக்களுக்கு கொடுத்திருக்கிறதா பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு.
அதாவது பொய்யான வாக்குறுதின்னா எது? நான் படித்த மாணவ மாணவிகளுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறேன், அதை நான் செய்திருக்கேன். 1500 பேருக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். அதே நேரத்தில் நம்ம செய்ய போகிறத நம்ம சொல்கிறோம். மீன்பிடி துறைமுகம் இருக்குது, அந்த மீன்பிடி துறைமுகத்தை ஒருங்கிணைந்து அதை வந்து விரிவுபடுத்தி நான் செய்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அது எங்கிட்ட ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் செய்வோம், வேற எதுவுமே நாங்கள் சொல்லலையே. அவர் செய்யலை, அதை நாங்கள் எடுத்து சொல்கிறோம், மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்க. மோடி மீது 100% எதிர்ப்பு.
ஓகே
மைனாரிட்டி பீப்புளை வாழ விடுறதில்லை. என்ன கறி திங்கணும்னு நீ சொல்ற, அவங்க ஒரு கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ண அதை பண்ணாதன்னு சொல்ற. ஜனநாயக நாடுங்கிறத மோடி உணரலைங்க. அவங்க நினைச்சதுதான் செய்யணும், அவங்க சட்டம் தான், அவங்க ராஜ்யம் தான் நினைக்கிறாரு. அது நெடுநாள் நீடிக்காது, இந்த தேர்தலோட முடிஞ்சிடும்.
ஓகே, News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்.